ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியின் அன்பும் சிநேகமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு சிறு கதையின் மூலம் இன்றைக்கு சிந்திப்போம். ஒரு காட்டில் இரண்டு மான்கள் தாகத்தோடு தண்ணீருக்காக நீரோடைகளை தேடி பல இடங்களுக்கு அலைந்து திரிந்தன. கடைசியில் ஓர் இடத்தில் மிக கொஞ்சமாக தண்ணீர் இருப்பதைக் கண்டு முதலில் ஆண்மான் குடிக்கட்டும் என்று பெண்மான் காத்திருந்தது. ஆனால் பெண்மான் குடிக்கட்டும் என்று ஆண்மான் காத்திருந்தது. கடைசியில் ஒன்று இல்லாமல் மற்றது குடிக்காது என்பதை அறிந்த அவை இரண்டுமே ஒன்றாக குடிக்கும்படி தண்ணீரில் வாய் வைத்தது. ஆனால் தண்ணீரோ குறையவில்லை. காரணம், இரண்டுமே ஒன்றுக்கொன்று பாசாங்கு செய்து மற்றது குடிக்கட்டும் என்று காத்திருந்தன. ஆ பிரியமானவர்களே, அன்பு தியாகம் செய்யும் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இப்படித்தான் ஓர் கணவனும் மனைவியும் ஒரு நாள் ரயில்வே பாதையை கடந்து செல்ல குறுக்கே நடந்து செல்லும் போது மனைவியின் கால்கள் ரயில்வே தண்டவாளத்திற்கும் மரக்கட்டைக்கும் இடையில் நன்றாக சிக்கிக் கொண்டது. அப்போது மனைவியின் சிக்கிய காலை எடுக்க கணவன் தன்னால் கூடுமான மட்டும் முயற்சி செய்து பார்த்தான். அவனால் முடியவில்லை. அந்த சமயத்தில் ஒரு ரயில் வண்டி மிக வேகமாக இவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. சற்றும் தண்டவாளத்திலிருந்து நகர முடியாத அவன் மனைவி, ஐயோ என் கணவரே, நீங்கள் என்னை இங்கேயே விட்டுவிட்டு உடனடியாக உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும்படி தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று மன்றாடினாள். ஆனால் அவனோ தன் மனைவியின் மீது வைத்திருந்த மிகுந்த அன்பின் நிமித்தம் தொடர்ந்து அவளை காப்பாற்ற முயன்று கொண்டே இருந்தான். கடைசியில் விரைவாக வந்த ரயில் வண்டி அவர்கள் இருவர் மேலும் மோதி ஒன்றாகவே அங்கேயே மரித்து போனார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, அந்த மான்கள் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்காமல் எப்படி தியாகமாய் இருந்ததோ அப்படிப்பட்ட அன்பும் அந்த கணவன் மனைவிக்குள் எப்படிப்பட்ட உயிர் தியாகமும் சிநேகமும் இருந்ததோ அதே போன்ற சிநேகமும் நமக்குள்ளும் இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நம் அருமை ஆண்டவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடம் அன்பு வைத்தார். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்தும் இல்லை என்று நாம் வாசிக்கிறோம். அவர் சிலுவையை கண்டு பயந்து ஓடிவிடாமல் நமக்காக பாடு மரணங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். இத்தனை அன்புள்ள இரட்சகரை நம்மால் எப்படி புறக்கணிக்க முடியும் என்பதை சற்று சிந்திப்போமா?
நமது new covenant stone ministry சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடியதான வீடியோஸ் எல்லாமே டெய்லி உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். God bless you.